நீங்க சொல்ற என்ன சொல்ே அதுக்காக தெளிவா சொ நடக்கும் திமுக ஆட்சி அகற்றப்படும் இது எடப்பாடிக்கு வேற கருத்து அமித்ஷா வேற கருத்து இருக்கான்னு தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றோம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர் தாலுகாவில் இருக்கிற பெருமாள் கோயில் அந்த ஒரு வன்முறை சம்பவம் நடந்திருக்கு இரண்டு தரப்பினருக்கு இடையே மோதல் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ முழு மனதோடு ஈடுபடாத காரணத்தினால தான் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு இரண்டாயிரத்தி மூணுல இருந்தே அந்த பிரச்சனை இருக்கு இருபத்தி ரெண்டு வருஷமா பெருமாள் கோயில் பட்டிங்கிறது சென்சிட்டிவ் பிளேஸ் எப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கோ அப்பெல்லாம் பிரச்சனைகள் ஸ்கேலப் ஆகும் நான் இதே மாவட்டத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய மாவட்ட செயலாளராக பணியாற்றியிருக்கேன் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆர்எஸ்எஸ் எண்பத்தி இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் அதில் இப்போ எம்ஜிஆர் அவர்கள் காலமான பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகுதான் திண்டுக்கல்ல நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சு இது திமுகவோட வழக்கம் ஒரு இடத்துல இரு இடையே மோதல் வந்தால் பிரச்சனை வந்தால் அதை தீர்த்து வைப்பதற்கு பதிலாக அதை ஆறப்போட்டு வேடிக்கை பார்ப்பது அதை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்ப்பது இந்த மாதிரி சக்திகளை திமுக அரசு முழுமையாக அதை அழிச்சொழிக்கணும் விஷம சக்திகளை வளரவிடக்கூடாது அந்த இடத்துல இந்துக்கள் இந்துக்கள் இருக்காங்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இது வழிபாட்டு உரிமை சம்பந்தப்பட்டது அந்த இடம் அந்த பாதை இதெல்லாம் யாருக்கு என்பதை பற்றி நீதிமன்றம் முடிவு செய்யட்டும் இப்போ கூட நான் எஸ்பி கிட்ட பேசி தான் வந்தேன் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு சார் ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம் முறையாக ஆய்வு செய்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னாங்க நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதை இந்துக்களும் ஏற்றுக்கொள்வாங்க கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் ஆனால் அதுவரை அங்கே வன்முறைக்கு இடமில்லை என்ற நிலைமையை உருவாக்க வேண்டியது திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இன்னைக்கு நாலு பேர் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க அவங்கள இப்போ பார்க்க போகிறேன்னா இது இதனால் ஒரு ஏழு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த ஊரில் வன்முறை நடந்திருக்கு ஏழு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க இது வரைக்கும் ஒருத்தர் கூட செக்யூர் பண்ணல அரசாங்க ஆனால் அவங்களாம் பாகிஸ்தான் தப்பிச்சு போயிட்டாங்களா இல்லை பாஸ்போர்ட் விசா எடுத்து வேறு நாட்டுக்கு போயிட்டாங்களா அந்த ஊரில் தான் இருக்கான் ஏழு பேருமே எஃப்ஐஆர் போட்டு கணக்கு காமிச்சிட்டு அவங்கள செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ண வேண்டாமா காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகள் மீது அவர்களை செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும் அவங்க சிறையில் அடைக்கணும் அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை அப்புறம் பார்த்துக்கலாம் காயம்பட்டவர்களுக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நஷ்டஈடு தரணும் ஏன்னா இந்த பிரச்சனை திடீர்னு ஓவர் நைட் வந்ததில்லை இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அரசாங்கம் வழிபாட்டு உரிமை இருக்கு எல்லாருக்கும் எங்க மூத்த அமைச்சர் இருக்கிறார் ரெண்டு அமைச்சர் இருக்காங்க இந்த மாவட்டத்துக்கு அந்த அமைச்சர் தொகுதி ஆத்தூர் பெரியசாமி அவருடைய தொகுதி இதுல இந்துசாமி பெருசா கிறிஸ்தவ சாமி பெருசாங்கிறது முக்கியம் இல்ல உள்ள பெரியசாமிகள் விளையாடக்கூடாது அதான் ரொம்ப முக்கியம் அதனால அமைச்சரும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் இந்த வன்முறை சம்பவத்திற்கு அவர் தொகுதி அவர் அந்த ஓட்டுகளை வாங்கிதான் ஜெயிச்சு ரெண்டு தரப்பு ஓட்டுகளை வாங்கிதான் அமைச்சரா இருக்கார் எந்த ஒரு தரப்புக்கும் அவர் ஆதரவாக செயல்படக்கூடாது பாரபட்சம் இல்லாமல் செயல்பட்டால் அமைச்சர் இல்லைன்னா அந்த தொகுதிக்குள்ள அவர் நுழைய முடியாது அதனால நாங்கள் ஒரு வாரம் காத்திருப்போம் திரும்ப அந்த ஊருக்கு நாங்கள் போறோம் இன்னைக்கு நாங்கள் எஸ்பி அவர்கிட்ட பேசியிருக்கோம் பீஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம் நாளைக்கு எங்கள் மாவட்ட தலைவர் கலெக்டரையும் பார்க்க போறார் பார்த்து அனைத்து தரப்பு பேச்சுவார்த்தை அமைதி கூட்டம் நடத்தணும் அந்த கூட்டத்தில் நீதிமன்றம் சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் என்கிற முடிவுக்கு உட்பட்டு வேறு என்னென்ன வகைகள் அங்கே வன்முறை இருக்கோ அதையெல்லாம் முழுமையாக நிறுத்துவதற்கு அமைதி திரும்புவதற்கான முயற்சி மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளணும் பிஜேபி ஒத்துழைப்பு கொடுக்கும் இதில் சில விஷம சக்திகள் உள்ளே புகுந்து விளையாடுறதுனால தான் அந்த பிரச்சனை ஒரு வாரத்திற்குள்ள இதை சரி செய்யணும் அதே மாதிரி இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ள எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்பட்ட அந்த ஏழு பேர் மேலே நடவடிக்கை எடுத்து அவங்களை ரிமாண்ட் பண்ணலைன்னா மூன்றாவது நாள் பிஜேபி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கோம் இதில் தாக்கப்படுகளை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு பிஜேபி கட்சி இருக்க முடியாது ஒரு சில மத மத நம்பிக்கை உள்ளவங்களுக்கு பிரச்சனைனா எல்லா கட்சியும் ஓடி வர்றாங்க அவங்கள வாக்கு வங்கியாக பார்க்குறாங்க நாங்கள் இருக்கோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் இந்துக்கள் தாக்கப்பட்டாலோ இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலோ கேட்க நாதி இல்லை

ஒரு தரப்புக்கு நீதி மறுக்கப்படும் போது அதை வேடிக்கை பார்க்காது பாரதிய ஜனதா கட்சி அதனால ஊடக நண்பர்கள் கொடுக்கணும் இந்த மாவட்டத்தில் ஒரு ஒரு பிரச்சனை இரண்டு பதட்டமான சூழல் அதே மாதிரி வக்கம்பட்டி கிராமத்தில் இதே பிரச்சனை இதே மாதிரியான பிரச்சனை எல்லாமே திண்டுக்கல் தொகுதிக்குள்ள வருது ஆத்தூர் தொகுதிக்குள்ள வருது ஆத்தூர்ல தான் வருது அமைச்சர் தொகுதிக்குள்ளே வருது இது ஒரு அமைச்சருக்கு அழகல்ல தனக்கு உட்பட்ட தொகுதியில் ரெண்டு இடங்களில் சமூக பதட்டமும் நல்லிணக்கம் குழையும் சூழலும் இருக்கிறது அமைச்சர் நல்ல பெரிய எதுக்கு அமைச்சராக இருக்கிறார் அவர் ஏன் எம்எல்ஏவார்களும் அதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று வைக்கிறோம் மூன்று நாட்கள் கழித்து நாங்கள் போராடுவதா இல்லையா என்பதை மாவட்ட தலைவர் முடிவு செய்வார் காவல்துறை இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் தோணி வச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடிபி வாங்குறது ஒரு சுற்றி உயர்நீதிமன்றம் வந்து தடை பண்ணி ஆனால் இது வரைக்கும் வந்து வாங்கியிருக்கு ஓடிபியில் ஏதாவது தவறு நடத்தும் பட்சத்தில் ஏன்னால் அது திமுக பொறுப்பு ஏற்கணும் அதை பற்றி திமுக பொறுப்பேற்கணும் நீதிமன்றமே தடை விதித்த ஒன்றை இது வரைக்கும் வாங்கிட்டோம் இதுக்கு அதாவது தடைன்னு சொல்லி டெக்னிக்கலாக பேசக்கூடாது திமுக திமுக தி ஸ்பிரிட் ஆஃப் தி ஜட்ஜ்மெண்ட் என்ன அதுக்குள்ளே போகணும் நீதிமன்றம் இந்த ஓடிபி வாங்கறத விரும்பவில்லை அனுமதிக்கவில்லை அவ்வளவுதான் இதுவரைக்கும் வாங்கியதே தவறுன்னு அர்த்தம் அதை எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது சார் தமிழ்நாட்டில் சில பேர் இந்த கூட்டணியை எதிர்பார்க்கல திமுகக்கும் பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் நல்லா ஊடக நண்பர்கள் நம்ம என்னை விட உங்களுக்கு நினைவு அதிகம் ஞாபக சக்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி வர்றதுக்கு முன்னால் திமுக இரநூறு இடங்களில் வெற்றி பெறும்னு பேசிட்டு இருந்தாங்க நான் சவால் விட்டு சொல்கிறேன் கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன் மூணு மாதம் ஆச்சு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போய் என்றைக்காவது ஒரு அமைச்சர் ஒரு முதலமைச்சர் ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு பத்திரிக்கை திமுக இரநூறு இடங்களில் ஜெயிக்கணும்னு பேசுனீங்களா எங்கேயாவது ஒரு இடத்துல செய்தி வந்திருக்கா ஆனால் அந்த கூட்டணி சொல்கிறதுக்கு முன்னால் பல டிவி விவாதங்களில் இரநூறு இடத்தை எப்படி பிடிக்கும் திமுக விவாதம் நடத்துனாங்க ஊடகங்களில் சேனல்ஸில் திமுக ஆட்சிக்கு வருமா வராதான்னு விவாத பொருள் இல்லை இரநூறு இடம் வருமா வராதான்னு விவாதம் எப்படி அப்போ இந்த கூட்டணின்னு வந்த உடனே பயம் வந்திருக்கு அப்போ இது எப்படி நல்லிஃபை பண்ணுறது இதை இல்லாமல் செய்வது எப்படின்னு இன்னைக்கு தீவிரமாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்க திமுகவில் ஆங்காங்கே சில பேரை வச்சு அதை எப்படியெல்லாம் அதை பிரச்சனை பண்ணலாம் நினைக்கிறாங்க எங்களை பொறுத்தவரை இந்த கூட்டணி அமித்ஷா அவர்கள் உருவாக்கிய கூட்டணி சீஃப் அலையன்ஸ் இஸ் ஹானரபிள் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா எங்கள் கட்சிக்கு அவர் தான் அல்டிமேட் லீடர் கூட்டணியை பொறுத்த அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுக்க போகிறோம் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அவர் சொல்கிறது தான் தனியா நின்னாலும் அவர் சொல்கிறது தான் வெளியிலிருந்து ஆதரவு அவர் தான் உள்ள போய் ஆதரவு அவர் சொல்கிறது தான் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அல்டிமேட் லீடர் எடப்பாடியார் அவங்க அவர் என்ன சொல்கிறாரோ அவங்க கேட்டுக்க போகிறாங்க இதில் பிரச்சனையே இல்லை இதில் ஒரு விஷயம் நான் சந்தோஷப்படுறேன் இப்போ அதிமுக தனியாக ஆட்சி அமைக்குமா பிஜேபி கூட்டணியில் இருக்குமா முதலமைச்சரா துணை முதலமைச்சரா எத்தனை அமைச்சர்லாம் நீங்கள்லாம் பேசுனதுனால இப்போ ஒரு விஷயம் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வராதுன்றது முடிவாயிடுச்சு இப்போ அது கிளியர் ஆயிட்டாங்க பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் பிஜேபி ஜெயிச்சு ஜெயிச்சிருச்சு பர்சப்சன் பாலிட்டிக்ஸ் தான் ஒரு பார்வை அரசியல் நாம் ஜெயிச்சிருக்கோம் திமுக தான் வரும்னா இந்த கேள்வியை திரும்பி திரும்பி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா யார் ஆட்சி கூட்டணி ஆட்சியா எடப்பாடி தான் சிஎம்மா இல்லையா இப்படி கேட்க மாட்டீங்க நீங்களே முடிவு செஞ்சுட்டீங்க மக்களும் முடிவு செஞ்சுட்டாங்க டிஎன் கே இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு அது எனக்கு மகிழ்ச்சி தான் போஸ்ட் எலெக்ஷன் டிஸ்கஷன் தேர்தலுக்கு பிந்தைய விவாதங்களை கருத்துக்களை தேர்தலுக்கு முந்தையே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதா என்னுடைய பாயிண்ட் முன்னாலே பேச வேண்டிய அவசியம் இல்லை பிள்ளை அப்புறம் பேர் வைக்கலாம் எலக்ஷனை வெற்றி அடைஞ்சு ஆட்சியில் உட்கார போகிறோம் திமுக அகற்ற போகிறோம் அதுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட ஆட்சின்னு முடிவு செய்யணும் அது எடப்பாடியார் அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து முடிவு போறாங்க போகிறாங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற போகிறாங்க அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத அமித்ஷா சொன்னால் நாங்கள் கேட்டுக்க போகிறோம் எடப்பாடியார் சொன்னால் அண்ணாத்தையும் கேட்டுக்க போகுது இதில் உங்களுக்கு என்ன யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லையா திமுகவை அகற்ற வேண்டும் என்பதில் எடப்பாடியார் வேற கருத்து சொல்றாரா பிஜேபி வேற கருத்து சொல்லுதா இல்லையா சார் மேட்ரு அது கிடையாது சார் முழுசா வந்து என்ன சொன்னாருன்னா கூட்டணி ஆட்சி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சென்னையிலும் திருந்தார் மதுரையிலும் திரும்பி போயிருக்காரு ஆனா எடப்பாடி என்ன சார் திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்கிறீங்க நீங்க அதுக்கு வந்து என்னோட பதில் நாங்க வந்து தனிப்பட்டு தனிப்பட்ட முறையில் நாங்க ஆட்சி அமைப்போம் அதையே தான் சார் நானும் சொல்றேன் திரும்ப திரும்ப நீங்க கேட்டாலும் அதே தான் என் பதில் திரும்ப திரும்ப கேட்டாலும் அதே தான் பதில் தேர்தல் முடிந்த பின்பு ரெண்டு தலைவர்கள் தான் முக்கிய அவங்க தான் கூட்டணி உருவாக்கின தலைவன்னு நான் சொல்லியிருக்கேன் அந்த பக்கம் எடப்பாடியார் இந்த பக்கம் அமித்ஷா அவங்க ரெண்டு பேரும் பேசி தான் முடிவெடுக்க போறாங்க எடப்பாடியார் சொல்றது அமித்ஷா சா கேட்கப் போறாரு अमित சா சொல்றது எடப்பாடியார் கேட்கப் போறாரு அவங்க ரெண்டு பேரும் சொன்னத ரெண்டு கட்சியும் கேட்டுக்க போகுது இதுல என்ன ஒரு குழப்பமும் இல்ல अमित சா சார் ஏதே கூட்டணி ஆட்சி அமைக்கறது சரிடா தெளிவா சொல்றேன் अमित சொன்னா கேட்கப் போறணும் சார் ஏத்துன अमित சா சொல்லிட்டாரு अमित என்ன சொன்னாரு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நாள்ல அந்த அந்த வார்த்தையை தான் நாங்க இந்தியாபுரம் பயன்படுறோம் இப்போ உதாரணமா சார் அது மேட்டர் கிடையாது சார் எப்படின்னா நாளை தனிப்பட்ட முறையில் தான் அதிமுக ஆட்சி அமைப்புன்னு சொல்றாரு சொல்லட்டும் ஆட்சின்னு கிடையாது அவர் சொல்லட்டும் அவர் கட்சி அவர் சொல்லட்டும் அமித்ஷா சொல்லுன்னு சொல்லிட்டு அதுல பிரச்சனை இல்லை அது எங் எங்களுக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் நாங்க பார்க்கல நீங்க ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க சார் அவர் இல்லையே எங்களுக்கு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையே நாங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் வழிகாட்டப் போறாரு எங்களுக்கு

எலெக்ஷன் நடக்கும் திமுக ஆட்சி வந்து அகற்றப்படும் இது எடப்பாடிக்கு வேற கருத்து அமித்ஷா வேற கருத்து இருக்கான்னு கேட்கலாம் இல்ல தேசிய ஜனநாயக இருங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றோம் நான் பல விவாதங்களில் சொல்லியிருக்கிறேன் மீடியாவில் சொல்லியிருக்கிறேன் பிஜேபியோட பழக்கம் என்பது என்டிஏன்னு சொல்கிறது தான் பிஜேபியோட பழக்கம் இப்போது மகாராஷ்டிராவில் பிஜேபி தனியாக ஆட்சி பண்ணுது நாங்கள் அது பிஜேபி ஆட்சின்னு சொல்கிறது இல்லை என்டிஏ கவர்மெண்ட்னு சொல்கிறோம் இப்போ கூட நீங்கள் கேரளாவுக்கு போங்க அந்த கட்சியில் யூடிஎஃப் இப்படி தான் பேசுவான் கேரளாவில் பிஜேபி தொண்டன் பிஜேபி பேச மாட்டான் தமிழ்நாட்டு அரசியல் அந்த போக்குலர்ந்து விருப்பிட்டு இங்க கட்சி ரீதியாக பார்க்குற அடையாளம் இங்கே இருக்கு மற்ற மாநிலங்களில் கூட்டணியாக பார்க்குற அடையாளங்கள் அமைப்புகள் அங்கே இருக்கு அவ்வளோதான் வித்தியாசம் இப்போ கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் பண்ணது நம்ம சொல்லுவேன் இங்க கேரளாவில் போனீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சியை இது கவர்மெண்ட் சொல்லும் உங்களுக்கு அவர் தான் சிஎம்ஏ ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் சொல்ல மாட்டாங்க எல்டிஎஃப் கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க காங்கிரஸ் வந்தால் யூடிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க நம்ம இங்கே உட்காந்துட்டு எங்கள் காங்கிரஸ் ஆட்சி கம்யூனிஸ்ட் ஆட்சின்னு சொல்லுவோம் இது ஆல் இண்டியா பாலிடிக்ஸோட பழக்கம் அமித்ஷா அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுக்க போகிறோம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முடிவாகும் அதனால் இப்போ எங்களுக்கு இதில் பதட்டம் இல்லை எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இதை அதிகமாக பேச பேச நான் சந்தோஷப்படுறேன் ஏன்னா நீங்க திமுக வராதுன்னு முடிவு பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கறீங்க அதனால இதே கூட்டணியில தான் சார் எடப்பாடி தலைமையம் பல தோல்விகள் நடந்தது எந்த கூட்டணி பாஜக திமுக எடப்பாடி கூட்டணி பண்ணாடி இதே கூட்டணி தோல்வி அடைஞ்சது அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைப்பு ஏன் என்ன தோல்வி அடைஞ்சிருக்கு நீங்க தோல்வி அடைஞ்சிருக்காரு எடப்பாடி நீங்க தொடர்ந்து பத்தாண்டு காலம் திமுக ஆட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் ஆட்சி இழந்திருக்காங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்க அப்புறம் ஆட்சியில் அவ்வளவுதானே ரெண்டு டம் ரெண்டு டம் நீங்க திமுக ரெண்டாவது டைமே வந்தது இல்லையா திமுக ஆட்சி எப்பயும் சரிங்க திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கு ஒண்ணு சொல்லுங்க எடப்பாடியா இது வரைக்கும் டிஎம் கே செகண்ட் டைம் கவர்மெண்ட் வந்திருக்கா சார் தமிழ் சீட்டு தானே சார் எடப்பாடியார் அவர் தலைமை ஜெயலலிதா அம்மா அதிக சீட்டு எடப்பாடி வாங்கியிருக்காரு சார் ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப எத்தனை சீட் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தாங்களோ அவங்களோட அதிக சீட்டு தான் அண்ணா அதிமுக வாங்கியிருக்கு பத்தாண்டுகள் தொடர்ந்து அண்ணா திமுக ஆட்சி இருந்ததுனால மக்கள் ஆட்சி மாற்றம் வேண்டும்ன்னு நினைச்சாங்க மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க இப்போ அஞ்சு வருஷத்துல ஆட்சி மாற்றம் வேண்டும் நினைக்கிறாங்க மாற்றி ஓட்டு போடுவாங்க நீங்கள் அண்ணா திமுக ரெண்டு டேர்ம் இருந்து வந்து மூணாவது டைம் வர முடியலன்னு குறை சொல்கிறீங்களா திமுக ரெண்டாவது டேம் எனக்கு வந்திருக்கா கலைஞர் அறுபது எழுபது எழுத முதலமைச்சர் ஆனார் அண்ணாத்துறை காலமான உடனே கலைஞர் முதலமைச்சர் ஆனார் முதல் டேம் வந்து அண்ணாவர்கள் தலைமையில் ஆட்சி அடுத்த டேம் தான் கலைஞர் தலைமையில் ஆட்சி எழுபத்தொன்று அப்போ எழுபத்தி ஏழு ஏன் ஜெயிக்கல அவர் எண்பது தேர்தலில் ஏன் கலைஞர் ஜெயிக்கல எண்பத்தி நாலு தேர்தலை ஏன் ஜெயிக்கல எண்பத்தி ஒம்பதுல சிஎம் ஆனார்ல திரும்ப தொண்ணூற்றி ஒன்றில் நடந்த தேர்தலை ஏன் ஜெயிக்கல ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சிஎம் ஆனார் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஏன் ஜெயிக்கல ஒரு தடவைக்கு மேலே கலைஞர் ஆட்சி வந்ததே இல்லையா திமுக எம்ஜிஆர் தான் இது வரைக்கும் மூணு தடவை தொடர்ந்து ஹாட்ரி கடிச்சிருக்காரு எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு ஜெயலலிதா அம்மா ரெண்டு தடவை ஹாட்ரிக் இல்லாட்டி கூட கண்டினியூஸாக ரெண்டு தடவை வந்திருக்காங்க ஏடிஎம்கே திமுக அப்படி வரலாறே இல்லையா இந்த தேர்தல் அப்படிதான் அஞ்சு வருஷம் தான் முடிஞ்சு போச்சு கதை போயிருந்து கான் அதனால தான் இந்த பதட்டம் அதை ஏதாவது கூட்டணிக்குள்ள விரிசல உருவாக்கி மறுபடியும் கொண்டு போக முடியுமான்னு பாக்குறாங்க அது அந்த வேலை நடக்காது சார் அவர் அவர் கட்சிக்காக பேசுறாரு முன்னால் இருந்த அப்புறம் அவங்க ஆடியன்ஸ் அந்த ஆடியன்ஸுக்கு பேசுறாரு அதனால அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம் நாங்க சார் கூட்டணியில பார்ட்னர் நாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நாங்க அது எங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம் என்ன

திமுகவுக்கு எதிரான இருக்கிற அத்தனை கட்சிகளும் கூட திமுக விஜய் கூட வரலாம் எங்க கூட வரலாம் விஜய் எடப்பாடி ஆ ஆணுமே ஏத்துக்க மாட்டாரா அவர் தான் சிஎம் பிரச்சனை ஆகும் சீமான் கூட வரலாம் எடப்பாடி சிஎம்ஆ ஏத்துக்கணும் பிஜேபி அந்த பிஜேபி நம்ம உடனே சேர்ந்து வேலை செய்யணும் திமுகவை ஆட்சி அகற்றணும் அந்த அஜெண்டாக்குள்ள வரணும் அந்த ஃப்ரேம் ஒர்க் வர வர இருந்தால் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள

பிஜேபிக்கார ஓட்டை வாங்குறப்ப அன்வர் ராஜா எங்க போனார் அவர் இருக்கிற ராமநாதபுரத்தில் பிஜேபி ஓட்டு போடலையா அன்வர் ராஜா ஓட்டு போடலையா அப்ப எல்லாம் இனிச்சுச்சா பிஜேபி ஓட்டு இப்ப கசக்குதா அன்வர் ராஜா எடுக்கிற முடிவு அன்வர் ராஜா எடுக்கல எங்க இருந்தோ எடுக்கிறாங்க அந்த எங்க இருந்தோன்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஆப்வியஸ் அந்த எங்கே இருந்தோ வித்தின் கோர்ட்டு எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி எங்கே இருந்தோ அன்வராஜாவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது செய்கிறார் அவங்க தான் சார் இப்போ ஆர்த்திகுதா விட்டு அன்வராஜாவிலேயே போனாட்டே போய் அவர் சிஎம் பார்த்து சேர்ந்து சிஎம் தா பார்த்து சேர்ந்தாரு அடுத்த அரை மணி நேரத்துல பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ அட்டன்டாயிடுச்சு அவருடைய சார் தனிப்பட்ட தனிப்பட்ட ஒருத்தருடைய உடல்நிலையும் அரசியல் சம்மந்தப்பட்டது சிஎம்னு வந்தாச்சுன்னா அவர் எனக்கு சிஎம் தான் ஸ்டாலின் அவர்கள் எனக்கு சீஃப் மினிஸ்டர் தான் அவங்களுக்கு சீஃப் அதனால உடல்நிலை சரியில்லை மருத்துவமனையில இருக்கிறாரு அவரை விரைவில் குணமடையணும்னு தான் நாங்க பிரேயர் பண்ணுவோம் பிரார்த்தனை பண்ணுவோம் அவருக்கு பிரார்த்தனை நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் நான் அவர் விரைவில் குணமடையத்தான் பிரார்த்தனை பண்ணுவேன் தவிர உடல்நிலையை வச்சுக்கிட்டு அரசியல் பேசுற அளவுக்கு பிஜேபி அதாவது நடக்கக்கூடாதுன்னு நீங்க எல்லாம் விரும்புறது நடந்துருச்சு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் ரொம்ப நடந்துச்சு இது இந்த அரசு இந்த கூட்டணி உருவாகாது மறுபடியும் நம்ம தான் ஆட்சி இரநூறு இடம்னு கனவு கண்டுங்க அந்த கனவுல மண்ணலி போட்டாச்சு அதனால் அந்த பயம் வருது அதனால எல்லோரும் அதே பேசுகிறாங்க இப்போ ஏதாவது சின்ன சின்ன வார்த்தையில் வச்சுக்கிட்டு ஏமாளி இல்லை கோமாளி இல்லைன்னு ரெண்டு மூணு வார்த்தையில் வச்சுக்கிட்டு இதை எப்படியா உடச்சிட முடியுமான்னு பார்க்குறாங்க அதனால அப்படி எதிர்பார்க்குற எல்லாருடைய அந்த எதிர்பார்ப்பையும் பொய்த்து போகும்படி இந்த கூட்டணி பலமாக இருக்கும் வெற்றி பெறும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்க ஓ பி எஸ் அதே மாதிரி டிபிபி தலைவர் ஜிகே வாசன் இவங்களை எல்லாம் வந்து ஒரு எடப்பாடியா நீங்க தற்போது வரை அழைக்கல சார் அப்ப வந்து அவங்க வந்து பிஜேபியோட மட்டும் கூட்டணியா இல்ல வந்து கூட்டணி இல்லையா தேசிய ஜனநாயக கூட்டணின்றது ஏற்கனவே இருக்கு அது ஐயா ஜி வாசன் போன்றவங்களும் அதுல ஏற்கனவே இருக்காங்க அதுல அதிமுகவும் இடையில வெளியில போனாங்க இப்ப திரும்ப வந்து இணைஞ்சிருக்காங்க அதனால